மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது அவல் அப்பம் தான். இதுக்கு தேவையான பொருள்லாம் வந்து டிஸ்பிளேல காட்டியிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு ஸ்டெப்பாக சொல்கிறேன், அது மாதிரி ஃபாலோ பண்ணி பண்ணிக்கோங்க. அரை கப்பு தேங்காவை சின்ன சின்னதாக அதை கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை வந்து மிக்சியில் வந்து அரைச்சிக்கிறோம். தண்ணியெல்லாம் விட வேண்டாம், அப்படியே அரைச்சி வந்து அது வந்து இந்த மாதிரி இருக்கும். அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மணி நேரம் ஊற வச்ச பச்சரிசியும் ஒரு டேபிள் ஸ்பூனு பாசிப்பருப்பும் வந்து அந்த தேங்காவை அரைச்சோம் இல்லையா, அதோடு சேர்த்து அரைச்சிக்கிறோம். ஒரு மணி நேரம் ஊற வச்சது அதோடு சேர்த்து அரைச்சிக்கிறோம். அதோடு வந்து பத்து நிமிஷம் ஊற வச்ச அவல், அரை கப் அவல் அதையும் சேர்த்துக்கிறோம். அதோடு வந்து நம்ம ஒரு கப்பு வெல்லத்தை வந்துட்டு தண்ணியில் ஒரு அரை அரை கிளாஸ் தண்ணியில் கரைய விட்டு அதை வந்து வடிகட்டி அதையும் சேர்த்து இப்போ எல்லாம் ஒன்றா சேர்த்து அரைக்க போகிறோம். வெல்லத்தில் மண் இருக்கிறதுனால நான் அதை வடிகட்டி இதில் ஊற்றிருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி வந்திருக்கு மாவு. இதோடு வந்து ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அப்பக்கரையில் நெய்யும் எண்ணெயும் கலந்து அது நல்லா காஞ்சதும் இந்த அப்பம் ஊற்றுற அப்பக்காரன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் வந்து இந்த நெய்யும் எண்ணெயும் மிக்ஸ் பண்ணி ஊற்றி இந்த மாவை நம்ம அந்த குழியில் ஊற்றி நம்ம இப்போ அதை வேக வச்சு எடுக்க போகிறோம். பாருங்கள் எப்படி செஞ்சிடலாம். இது நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வந்தது, ரொம்ப சாஃப்டாகவும் இருந்தது. நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். இது ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வேகட்டும், அப்புறம் திருப்பி விட்டுடலாம். திருப்பி விட்டு எடுத்தால் சுவையான அவல் அப்பம் ரெடி. Thank you friends.